அது
முடிஞ்சோன்னு ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவேன்.
அவ நேரம் இங்க உட்காந்துருந்தா. நீ சொன்னது பின்னாடி போயிட்டா.
இப்படி வச்சுட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி உட்காருங்கன்னு சொன்னேன் நான்.
இப்படியா?
இங்கே வச்சுட்டேன்.
அப்படியே அந்த வீடியோல தூக்கி இப்படி காட்டலான்னு.
நான் ஏன் அதை காட்ட போகிறேன்?
நீ லைவ் போடுறது மட்டும்தான் என் ஃபோனில் வருமா?
ஏன் வீடியோலாம் வந்தால் நீ லைக் போட்டுருவியா? நீ லைக்கே போடுறதில்ல என் வீடியோவுக்கு.
நீ ஃபஸ்ட்டு போடுறியா?
நான் எதுக்கு போடணும் உனக்கு?
அது மாதிரி நான் ஏன் போடணும் உனக்கு?
நீ வீடியோ போடுறது எனக்கு பிடிக்கல. ரவி கலா ஹாய்.
நீ வீடியோ போடுறது எனக்கு பிடிக்கல.
செல்வம் அண்ணா வாங்க வணக்கம். ஹாய் ஹாய் அழகி.
பைத்தியக்காரி மாதிரி பல்ல பல்லையே காட்டிக்கிட்டு இருக்கேன் எனி டைம் வீடியோவில்.
லைவ் ஆன்ல இருக்கு.
நீ மட்டும் அப்படி பேசினா நானும் அப்படிதான் பேசுவேன்.
ஹாய் முத்துக்குமார், ஹாய் அழகி, ஹாய்.
நாய் மாரி காட்டுறான்.
சொல்லுங்க தங்கம். லைக் போட்டிங்களா? ரவி கலா வாங்க வணக்கம். முத்துக்குமார் வாங்க ஹாய். மேடம் நலமா? நல்லா இருக்கேன். அழகு தேவதைக்கு இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா தங்கம்? எல்லாரும் சாப்பிட்டாச்சண்ணா? இரவு வணக்கம் தங்கமலர். சிவா அண்ணா வாங்க வணக்கம். Welcome. Hi super பாப்பா, thank you. Arunachalam அண்ணா வணக்கம். அனைவரும் சாப்பிட்டீங்களா? இரவு சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன். எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். ஆனால் நான் சோத்தை தான் திங்குவேன் தெரியும். நாலாவது லைக். இரவு வணக்கம். Okay thank you முத்துராக்கு வாங்க வாங்க வாங்க. எங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம். ஹாய் ராஜகோபால் வாங்க welcome.
நான் தலை குளிக்கலான்னு இருக்கேன்.
காதுல மாட்டுறதை எடுத்து கொடுங்க.
ஏ அதை எடுத்து கொடுத்துரு பாப்பா.
எங்குதுமா?
முப்போகா சுனில்.
நீ மட்டும் சொல்ல, நான் சொல்லக்கூடாது போ.
இனிமேல் சமைச்சு எப்போ சாப்பிட? அண்ணா நாங்கள் சாப்பிட்டுட்டோம், சமைச்சு சாப்பிட்டோம்.
இந்த தம்பி
எங்க?
உள்ள வச்சிரு. இந்த ஆட்கொள்ளையே எங்கே வை, அதுல வைக்காத, அதுக்குள்ள வச்சிரு பீரோக்குள்ள.
பாய். ஏன் ரமேஷ் என்னாச்சு, எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன ஒரே ஒரு கமெண்ட்டை போட்டு பாய் சொல்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க?
எடுத்துட்டு போக மாட்டியா?
பொங்கல்லாம் நல்லபடியாக கொண்டாடினீங்களா? Wow super madam, thank you
அதுக்குள்ள வை, பைத்தியம் மாதிரி எடு.
ஸ்கூலுக்கு போகும்போது.
Selvam.
அதுக்குள்ள வையின்னு தான் உனக்கு சொன்னேன், லூசா நீ.
ஏ அரிசி மூட்டை எதுக்கு லைவ் கட் பண்ண? குட் பியூட்டிஃபுல். என்ன குட்டு என்ன பியூட்டிஃபுல்லு எனக்கு தெரியல ஒன்றும். மொத்தமாக உள்ளே வந்துட்டு குட்டு பியூட்டிஃபுல்னா நான் என்ன சொல்ல? மெம்பர்ஷிப்.
இந்த தம்பி, இந்தா இதே வச்சுக்கோ, உனக்கு தரேன் வச்சுக்கோ.
கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அப்புறம் வரேன். Okay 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 okay. சாப்பிட்டீங்களா இல்லையா? தேவேந்திரன் லைக் போட்டாச்சு. Okay thank you. Subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வேண்டாம் விட்டுடுங்க மேடம். என்ன வேண்டாம் விட்டுடுங்க மேடம்? கணேஷ் இன்னொரு தடவை அரிசி மூட்டைன்னு சொல்லாதே. இவ்வளோ நாள்
அரிசி மூட்டை எடுத்து மூட்டை என்ன?
ஆன்ட்டி நீங்கள் எந்த வேறு? நான் திருப்பூர். இல்லை எனக்கு வர கமாண்டு மட்டும் தான் இப்படிலாம் வருமா, இல்லை எல்லாரும் லைவ்லையும் இப்படி தான் கமாண்ட் போடுவீங்களான்னு எனக்கு தெரில.
மெம்பர்ஷிப் இருக்கா? தங்கராஜ் ஹாய், வணக்கம். யாரும் தேவையில்லாமல் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க.
இந்த சட்டை நல்லா இருக்குல்ல? இந்த கலரு.
முன்னாடி வாங்கினா அம்மா நல்லாவே இல்லைன்னு
ஏய், என்ன பண்ணுற?
ம்.
என்ன பண்ணுற?
கீழே கிழிஞ்சு போச்சு. அம்மா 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 அம்மா.
இந்த அதை எடுத்து வை. அட்டியம்.
என் பெயர் தியாகராஜன். ஓ, ஸோ சாரி, நான் தங்கராஜன் படிச்சிட்டேனா? யாருக்கும் பிடிக்கலன்னா வெளியே போங்க.
இந்தா.
ஃபாலோவர்ஷிப் ஹாய். கமெண்ட் படித்தா தானே லைக் வரும்.
இந்தா.
நான் கமெண்ட் வந்தால் தானே படிக்கிறதுக்கு. நானாக கமெண்ட் எழுதியா படிக்க முடியும்?
இந்தா வச்சுக்க.
ஆ?
ம் ஆமா.
உனக்கெல்லாம் நாகரிகமாக கமெண்ட் பண்ண தெரியாதா கணேஷ்? என்னது இது? ஆ, ஏன்னா உங்கள் வீட்டு அரிசியை திங்கிறாங்க, அரிசி மூட்டை அரிசி மூட்டைன்ட்டு. தங்கம் இனிமேல் சமைச்சு எப்போ சாப்பிட போகிறீங்க? அண்ணா நாங்கள் சாப்பிட்டுட்டோம். கேட்குதா நான் சொல்கிறது? அக்கா கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்டோம். லைக் போட்டேன், லைக் போட்டாச்சு. Thank you. Murthy sir வாங்க, வணக்கம். சுகுமார் வணக்கம். Good night. Okay, bye bye. Hi Muthukumar. Thiagarajan, என் தங்கை வந்து சேலம்.
ம்
மைக்கா?
ஆமா.
என்ன வாய்ஸ் கேட்கல, என்ன பாட்டு பாடுறான்னு சொல்லி பார்க்கலாம்.
என்னது?
வாய்ஸ் கேட்கல, என்ன பாட்டு சொல்லு.
ஏதோ ஒரு காணா பாட்டு பாடுறாதான் எனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஐயே, என்ன காணப்பட்ட பாடுறாங்க?
அவ பண்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு. நீ பாரு, அத பாட்டு பாடுற மாதிரியே பாடுறா.
சிரிக்கணுமா?
ஞான பாட்டு பாடுற மாதிரி தானே பாடுறா. ம்.
நான் எவ்வளோ ஸ்மூத்தாக பாடுறேன் பார்த்தியா?
மூக்கழகி வெரி லைக். அது என்னடா 5 பேர் வந்தாலும் பேட் கமெண்ட் போடுறீங்க, 10 பேர் வந்தாலும் பேட் கமெண்ட்டு, 100 பேர் வந்தாலும் பேட் கமெண்ட்டு.
மூக்கழகி பாடுறா.
உங்களையெல்லாம் சோத்தை தின்னுபிட்டு உங்களுக்கெல்லாம் என்ன வேலை சொல்லு?
இது என்ன சொல்லு? என்ன சொல்லு?
இவன் என்ன பண்றானே எனக்கு தெரியல. உனக்கு அது கூட தெரியல, நீ என்ன சொல்ற? நீ சொல்லு பார்க்கலாம்.
மஞ்ச கழுத்துக்கே.
இரு.
Bye, good night.
கிறுக்கு பிடிச்சவனே.